நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் கடந்த V A O எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர். ஃப்ரெண்ட்ஸ், ஒழுங்காக பாருங்கள். இதில் வர ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே இம்பார்ட்டன்ட் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலக்கண குறிப்பறிதல், ஓகேவா? சால சிறந்தது தொடரின் வகையை அறிக. சால, உரு, ந, தவ, நனி, கடின்னு வந்தால் உரிச்சொல் தொடர். சால, உரு, தவ, நனி, கடி வந்தால் உரிச்சொல் தொடர். அதுக்கப்புறம் செகண்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா பெயர் சொற்களை பொறுத்துக. மல்லிகை அப்படிங்கிறது வந்து பொருள் குறிக்குது, அப்போ இது வந்து பொருள் பெயர். பள்ளிங்கிறது ஒரு இடத்தை குறிப்பதனால இது வந்து இடப்பெயர். கிளைங்கிறது ஒரு மரத்தோட ஒரு உறுப்பை குறிச்சி, உறுப்பை குறித்தால் அது சினை பெயர். இனிமைங்கிறது ஒரு பண்பு, அப்போ அந்த பண்பை குறிக்கிறதுனால இது பண்பு பெயர். அப்போ இதோட answer four three one two. அதுக்கப்புறம் தேர்ட் கொஸ்டின், பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. காலப்பெயர், இது வந்து செம்மை, இது வந்து தவறாக இருக்கிறது. சினைப்பெயர் சொன்ன ஒரு உறுப்புல, அதாவது ஒரு உறுப்பை குறித்தால் அது வந்து சினைப்பெயர், அப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது. பண்பு பெயர் வந்து இது வந்து தப்பாக இருக்குது ஆண்டுங்கிறது. தொழில் பெயர்னா தல், அல், அம், ஐ, கை அப்படி முடிந்தால் அது தொழில் பெயர். அப்போ ஆடுதல்ங்கிறது கரெக்டு. அப்போ எது வந்து தப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏசி தான். காலப்பெயரும் பண்பு பெயரும் தப்பாக இருக்குது. மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. மரபு பிழை அற்ற தொடர் கூகை குளறும். ஓகேவா? அதுக்கப்புறம் சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. சந்தி பிழைனா தெரியும், இச்சுங்கிறது வந்து இதுல வந்து சந்தி பிழை மாதிரி தெரியுது. அடுத்து குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல் கண்டறிக. குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல் என்னது? பசுங்கிறது தான் பொருந்தாமல் இருக்கு. அதுக்கப்புறம் பொருந்தா சொல்லை கண்டறிக. மோ, இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியுதா? மோனை, எதுகை, இயைபு அப்படிங்கிறது வந்து பொருந்தது, இசைவுங்கிறது வந்து பொருந்தவில்லை. பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் சித்தர்கள். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு பள்ளு பாட்டு. வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யாரு? காளமேக புலவர். மரமும் பழைய குடையும் ஆசிரியர் அழகிய சொக்கநாத புலவர். நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையம் பார்த்தா அர்ஜுனனோடது. கூற்று ஒன்று கூற்று ஒன்று ஏறெழுபது பதினொன் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. தவறு. கூற்று இரண்டு ஏறெழுபதை பாடியவர் கம்பர். கரெக்ட். ஏறெழு கம்பர் இயற்றிய நூல்கள் தெரியுமா? ஏறெழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம் அப்படின்னு நிறைய நூல்களை கம்பர் எழுதியிருப்பார். இதில் வந்து பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஏறெழுபது வராது. ஓகேவா?
யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? பாரதியார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின், மன்னனின் கற்றோன் சிறப்புடைய. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. மதியாதோர் முற்றம் மிதியாமை கோடி பெறும். உபசரித்தார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். இதுலேருந்து கண்டிப்பாக இந்த மாதிரி சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுல வரும். இதுலேருந்து நீங்கள் ஆப்ஷனை பார்த்தே வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஆற்றூர் பேச்சு வழக்கில் டேஸ் என மருவியுள்ளது ஆத்தூர். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு? பெருந்தலைவர் காமராசர். காமராசர் பற்றியும் ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வரும். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் ஜி யு போப். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் பற்றியும் கொஸ்டின்ஸ் வரும், பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக சென்டென்ஸ் வந்து கண்டிப்பாக வரும் அடைமொழி வச்சு. ஓகேவா? பகுத்தறிவு கவிராயர் என்று கூறப்படுபவர் யாரு? உடுமலை நாராயண கவி. இது வந்து கரெக்டாக இருக்குது. உவமை கவிஞர் யாரு? பெருஞ்சித்திரனார் வராது. உவமை கவிஞர் சுரதா. காந்திய கவிஞர் ஈவே ராமலிங்கனார் கரெக்டு. புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இது தாராபாரதி கொடுத்துருக்கு, தப்பு. முடியரசன் இயற்றாத நூல் எது? மூவி முடியரசன் இயற்றாத நூல் பூங்கொடி, வீரக்காவியம், காவியப்பாவை முடியரசன் எழுதியதான். நீலமேகங்கிறது முடியரசன் எழுதலை. இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா, முடியில வந்து பூ வைப்போமா, அது வச்சோடனே ஒரு அழகாக இருக்கும். அப்போ பூ வீரகாவியம், அதுக்கப்புறம் காவியப்பாவை, ஒரு பெண் தானே வைப்பா பூ அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு சென்டென்ஸாக சும்மா நான் வச்சுக்கலாம். முடியல தானே நம்ம வைப்போம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சும்மா நான் வச்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது என்று கூறியவர் பாரதிதாசன். பாரதிதாசனை பற்றியும் கொஸ்டின் பற்றியும் கொஸ்டின்ஸ் வரும், அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் பாரதிதாசன். பாரதிதாசன் பற்றி டூ கொஸ்டின்ஸ் தொடர்ந்து வந்திருக்கா. இப்போ நம்ம பார்த்தது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து போன வருஷம் போன தடவை, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கேட்கப்பட்ட விஏஓ கொஸ்டின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து வச்சுக்கோங்க.
நட்பின் வெற்றி சேனல் சார்பாக நீங்களும் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.